ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி பதினெட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஆஜானுபாகுவான தங்கள் கனவு நாயகன் ருத்ரன் அழுவதை இசை கண்டதில்லை. இன்று இதோ அவன் விழிகள் கசிகிறது. அவன் விழிகளில் கசிவது கண்ணீர் அல்ல, பூங்குழலியை கொன்றுவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் வெந்து உருகும் அவனது மனதில் இருந்து கொப்பளிக்கும் எரிமலை குழம்புகளாக தான் இசைக்கு தோன்றியது. அவன் யார் என்ன என்று அவளுக்கு நன்றாகவே தெரியும். அதனாலேயே அவன் தன் அக்காவிடம் அத்துமீறியே நடந்திருந்தால் கூட அதில் அவளை காக்கும் நோக்கம் மட்டுமே இருந்தது என்பது அவளுக்கு தெரியும். இதே ஒரு நிலையில் தானே சக்தியும் இருந்திருப்பான். ரத்னவேலை அவளுக்கு தெரியாது, ஆனால் அவன் அறிவான். அவன் அண்ணனை அவன் அறியாமல் வேறு யார் அறிவார்? அப்படி இருந்தும் சக்தி கூறிய எதையும் தான் நம்பவில்லையே. இப்போது சக்தி கூறியதுதான் உண்மை என்று தெளிவாகிறது. இசையையே இமைக்காமல் பார்த்தபடி நிற்கும் ருத்ரன் மீண்டும் பேச்சை தொடர்ந்தான். நீ என்ன தப்பா நினைச்சா கூட பரவாயில்லை இசை, இந்த உண்மைகள் உனக்கு கண்டிப்பா தெரியணும். இல்லனா பூவை இழந்த மாதிரியே நாங்க உன்னையும் இழக்கக்கூடும். எந்த தப்பான முடிவுக்கும் போக மாட்டேன்னு பூ சொன்னதை நான் நம்பி இருக்க கூடாது. ஆனா அவ அதை சொல்லும் போது அப்படி ஒரு சந்தேகம் எனக்கு வரல. அவ ரொம்ப தெளிவா இருந்தா. அப்புறம் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தானுதான் எனக்கு தெரியல. ருத்ரனுக்கு அது புரியாமல் இருக்கலாம். ஆனால் என்ன நடந்திருக்கும் என்பது இசைக்கு இப்போது தெளிவாக புரிந்தது. அன்பு நல்லவன் அல்ல என்ற எண்ணம் பூங்குழலியின் மனதில் ஆழமாக பதிந்து விட்டாலும் அவனிடம் தன்னை இழந்ததால் அவனையே மணந்து கொள்வது என்ற உறுதியான ஒரு முடிவுக்கு அவள் வந்திருந்தாள். அதற்கு அல்லவா ருத்ரனின் அத்துமீறல் தடையாகிவிட்டது. ஆனாலும் அவள் ருத்ரனையும் மணக்க விரும்பவில்லை. அன்பையும் தவிர்க்க முடிவு செய்தவள் அவனை பற்றி தனக்கு தெரிந்துவிட்டது என்பதை அவனிடம் கூறவும் அவனது உறவை முறித்துக் கொள்ளவும் தான் ருத்ரனிடம் போய் சொல்லிவிட்டு ஹோட்டல் அறையிலிருந்து வெளியே வந்திருக்க வேண்டும். அன்பின் மீது ஏற்பட்ட அடங்காத கோபத்தோடுதான் அவள் மீண்டும் அன்பின் அறைக்கு சென்றிருக்கிறாள். ஆனால் அவள் அணிவித்த மோதிரத்தை அவளாக பாவித்து அவன் பேசிய வார்த்தைகளில் அவன் அன்பு அல்ல, பசுபதியின் மகன் ரத்னவேல் என்பதை புரிந்து கொள்கிறாள். அவன் தன்னை ஏமாற்றுவதற்காக அவனது பெயரை மாற்றி கூறவில்லை என்பதும் அவளுக்கு புரிந்திருக்கும். அந்த நொடி பசுபதிக்கு அன்பின் புகைப்படத்தை அனுப்பி இருக்கலாம் என்று அவள் கண்டிப்பாக நினைத்திருக்க கூடும். தன் அவசர புத்தியால் தானே தன் வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டோமே என்று அவளுக்கு தோன்றியிருக்கும். அதற்கும் மேலாக ரத்னவேலுக்கு துரோகம் செய்ய அவள் விரும்பி இருக்க மாட்டாள். ருத்ரனிடம் தன்னை இழந்ததால் அவனை மணக்கவும் விரும்பாமல் அனலில் விழுந்த புழுவாக துடித்தவள் அந்த நிலையை கடக்க முடியாமல் தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்க வேண்டும். இதுதான் நடந்திருக்கிறது. அவளே ரத்னவேலையும் ருத்ரனையும் காட்டிக் கொடுக்க விரும்பாத போது தான் ரத்னவேலை பழி தீர்க்க நினைத்து அதற்கான முயற்சிகளை எடுத்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பது இசைக்கு இப்போது புரிந்தது.
தன் அக்காவின் மரணத்திற்கு ரத்னவேல் தான் காரணம் என்று அறிந்த அந்த நொடி சீற்றம் கொண்டு ஒரு கொடும் பாவத்தை செய்ய துணிந்த தன்னை தடுத்து என்று உண்மையை புரிந்து கொள்ளும் போது குற்ற உணர்ச்சியில் பூங்குழலி எடுத்த அதே முடிவை தானும் எடுக்காமல் தடுத்தது சக்தி அல்லவா? ஆனால் அவனது வார்த்தைக்கு அவள் என்ன மதிப்பை கொடுத்தாள்? எந்த பாவமும் அறியாத ஆனந்தியை விதவையாக்கி பார்க்க அல்லவா அவள் மனம் துடித்தது? அவள் செய்தது தவறுதான். கண்டிப்பாக இந்த தவறுகளுக்கு எல்லாம் சக்தியிடமும் ஆனந்தி ரத்னவேலிடமும் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, தான் செய்ய துணிந்த இந்த பாதகத்திற்கு பிராயச்சித்தமாக ரத்னவேல் நிரபராதி என்பதை அவனுக்கும் புரிய வைத்து ஆனந்தியோடு சேர்ந்து வாழ வழி செய்வதோடு சக்தி தன்னை மன்னித்து ஏற்றுக்கொண்டால் அவனோடு இணைந்து விடுவது என்றும் முடிவு செய்தாள் இசை. ருத்ரனின் மனம் இப்போதும் குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகி நிற்கிறது. ருத்ரனை ஏறிட்டு பார்த்தவள், அக்கா மரணத்துக்கு நேரடியா இல்லாட்டியும் நீங்களும் ஒரு காரணம்தான். அப்படி இருந்தும் நீங்க ஏன் அக்கா காதலிச்ச அன்பை தேடி அலைஞ்சீங்க? அது எனக்கு புரியல. பூவோட மரணத்துல எனக்கு எழுந்த சந்தேகம்தான் காரணம் இசை. தப்பான ஒருத்தனுக்காக உயிரை விட எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னவ ரொம்ப தைரியமா உங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி யோசிக்கணும்னு சொன்னவ கண்டிப்பா தற்கொலை செய்ய வாய்ப்பில்ல. அன்போட உறவை முறிச்சுக்கிட்டாலும் என்ன கல்யாணம் பண்ணிக்க அவ மனம் அனுமதிக்காம இருந்தாலும் அவளால இந்த உலகத்துல இப்பவும் தன்னந்தனியா வாழ்ந்திருக்க முடியும். ஆனா அவ தற்கொலை செஞ்சுக்கிட்டா அதை என்னால ஜீரணிக்க முடியல. அங்கதான் அன்போட உறவை பூ முறிச்சுக்கிட்டதும் அந்த கோவத்துல அன்பு அவளை கொலை செஞ்சிருப்பானோன்ற சந்தேகம் என் மனசுல எழுந்தது. அதனாலதான் கேசு கேஸோட வழியில நடக்கட்டும்னு அதை அப்படியே விட்டுட்டு என் பங்குக்கு நானும் அந்த அன்பை தேடி அலைஞ்சேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவனை பத்தின எந்த ஒரு தகவலும் எனக்கு கிடைக்கல. அதனாலதான் உன்கிட்டயும் தேன்மொழிக்கிட்டையும் போன் பண்ணி பூ யாரையாவது காதலிச்சாளா, அதை பத்தி உங்ககிட்ட சொன்னாளா அப்படின்னு எல்லாம் கேட்டேன். அப்படி காதலிச்சிருந்தா அவனுடைய போட்டோ ஏதாவது உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டதும் அந்த அன்பை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் பூ மரணத்துக்கு அவன் தான் காரணமானு தெரிஞ்சுக்கவும் தான். இல்லாதான் நீங்க நினைக்கிறது தப்பு. அக்கா மரணத்துக்கு நீங்க எப்படி காரணம் இல்லையோ அதே மாதிரிதான் அன்புக்கும் இந்த கொலையில எந்த பங்கும் இல்ல. என்ன சொல்ற அத்தா? இந்த கதையில அன்புன்ற ஒரு கேரக்டரே இல்ல. எனக்கு புரியல இசை. அக்கா எப்படி தான் ஒரு பணக்கார வீட்டு பொண்ணுன்றத மறைச்சு தன்னுடைய பேரு சங்கீதானும் அன்பு கிட்ட சொன்னாலோ அதே மாதிரிதான் அன்பு அக்கா கிட்ட நடந்துகிட்டாரு. இந்த விஷயம் அக்காவுக்கு கடைசி நேரத்துல கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அன்பும் நல்லவர் தானே அவளுக்கு உறுதியான அந்த நொடி இந்த உலகத்தை அவ வெறுத்திருப்பா. உங்ககிட்டயும் அன்பு கிட்டையும் தன்னை இழந்துட்டு அவளால எப்படி யாராவது ஒருத்தருக்கு உண்மையா வாழ முடியும்னு சொல்லுங்க. ரெண்டு பேருமே நல்லவங்க.
ரெண்டு பேர்கிட்டையும் தன்னை இழந்திருக்கா. இதுல எந்த ஒருத்தரை தவிர்த்துட்டு எந்த ஒருத்தரை அவளால ஏத்துக்க முடியும்? என்ன இசை, என்ன அவளுக்கு தெரியாதா? என்கிட்ட அவ உண்மையை சொல்லி இருந்தா நான் விலகி இருப்பேனே. நீங்க விலகி இருப்பீங்க அத்தான். ஆனா அவளால எப்படி எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம அன்போட வாழ முடியும் சொல்லுங்க? அவனால் பேச முடியவில்லை. அப்போதைய அந்த சூழலை அவளால கடக்க முடியல. அதனால அவ எடுத்த முடிவுதான் தற்கொலை. அவ இடத்துல நானே ஆயிருந்தா கூட இப்படி ஒரு முடிவை தான் அத்தான் எடுத்திருப்பேன். இந்த விஷயத்துல உங்களுக்கும் சரி அன்புக்கும் சரி எந்த பங்கும் கிடையாது. ஆனா அந்த உண்மை எனக்கு இப்பதான் தெரியுது. நீங்க இப்போ இந்த உண்மைகளை என்கிட்ட சொல்லும் போதுதான் எனக்கு அது தெளிவா புரியுது. இத நீங்க இப்பவும் என்கிட்ட சொல்லாம விட்டிருந்தா நான் ஒரு பெரிய பாவத்தை செஞ்சிருப்பேன் அத்தான். என்ன சொல்ற? ஆமா அத்தான், அக்காவோட மரணத்துக்கு அன்புதான் காரணம்னு நினைச்சு அவரை கொலை பண்ணியிருப்பேன். அப்படின்னா இல்லாத அந்த கேரக்டர் அன்பை உனக்கு தெரியும் அப்படிதானே? ம், தெரியும். யார் இது? ஆவலாய் அவன் கேட்டான். அதை நான் இப்ப சொல்ல விரும்பலாத்தான். ஆனா கண்டிப்பா ஒரு நாள் அது உங்களுக்கு தெரிய வரும். ஏன் மூலமா இல்ல அன்பு மூலமா கூட தெரிய வரலாம். புதிர் போடுற இசை, இப்ப நீயே எனக்கு ஒரு புதிரா தெரியற. ம், பெரிய ஒரு புதிருக்கு எனக்கு விட கிடைச்சதும் நானே ஒரு புதிரா மாறி நிக்கிறேன். சரி, அதை விடு. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க தயங்குற மாதிரி எனக்கு தோணுது. அது ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அதான் அதை பத்தி நான் இப்போ சொல்ல விரும்பல. ஆனா வேற ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகணும். என்ன இசை? தேன்மொழி உங்களை காதலிக்கிறாத்தான். தேன்மொழியா? அவ சின்ன பொண்ணு இசை. அத்தான், நீங்க கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்பட்ட என்னுடைய அக்கா பூவை விட அஞ்சு வயசு சின்னவதான் தேன்மொழி. நீங்க அக்காவை விட ரெண்டு வயசு பெரியவர். புருஷ பொண்டாட்டிக்கு இடையில ஆறு ஏழு வயசு வித்தியாசம் ஒன்றும் பெரிய வித்தியாசமே கிடையாது. ஆம்பளைங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் பக்குவம் கம்மியா இருக்கும், பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் பக்குவம் அதிகமாவே இருக்கும். அதனால பெரியவங்க பார்த்து முடிவு பண்ணும்போது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் இடையில இந்த அளவாவது வயசு வித்தியாசம் இருக்கிற மாதிரி தான் பாத்துப்பாங்க. அதை விட மேல தேன்மொழி உங்களை உயிரா நேசிக்கிறா, அதுதான் இப்ப இங்க முக்கியம். பூ அக்காவும் நானும் ஒரு தடையா இருந்ததால மட்டும்தான் தேன்மொழி அமைதியா இருந்தா. அவ முன்னாடியே உங்களை காதலிக்கிறாதான். அதை நானே பல தடவை உணர்ந்திருக்கேன். சின்ன பொண்ணு தானேன்னு நானும் நினைச்சேன். ஆனா அதான் அவ காதல் உண்மையானது. அது கூடிய சீக்கிரமே உங்களுக்கும் புரியும். நீங்க அவளை மனசார ஏத்துப்பீங்க. அப்புறம் அதான் பூவக்கா விஷயத்த நானே மெதுவா தேன்மொழி கிட்ட சொல்லிடுறேன். நீங்களும் அவகிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், அது சரிப்படாது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ என்னை விட்டு விலகி போக தேன்மொழிதான் காரணமா இல்ல வேற ஏதும் இருக்கா? அவள் பதில் கூறவில்லை. ஓகே இசை, பூ விஷயத்துல அவசரப்பட்ட மாதிரி உன்னோட விஷயத்திலயும் நான் அவசரப்பட்டு மூக்க நுழைக்க விரும்பல.
அது நாளைக்கு உனக்கே ஏதாவது பிரச்சனை ஆயிட்டா அதுக்கப்புறம் என்னால நிம்மதியா வாழவே முடியாது, பைத்தியமே பிடிச்சிடும். ஆனா நல்ல ஒரு ஃப்ரெண்டா நீ என்ன நினைச்சா என்கிட்ட தயங்காம எந்த உதவியையும் கேட்கலாம். உனக்கு உதவ நான் தயாரா இருக்கேன். கண்டிப்பா தான். எனக்கு நம்பகமான ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது. தேன்மொழி இருக்கா, ஆனா அவகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது. அப்புறம் அத்தான், மாமாவும் அத்தையும் எனக்கு தெரியும் நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறேன்னு நினைச்சு ஏதேதோ பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். Thanks அத்தான். அப்புறம் நான் நாளைக்கு புதுக்கோட்டை கிளம்பி போயிடலான்னு நினைக்கிறேன் அத்தான். ஏன் அவசரப்படுற? எப்படியும் பெங்களூர் வந்தாச்சு, ஒரு ரெண்டு வாரமாவது நீ இங்க இருந்துட்டு போலாமே. எல்லாத்தான் எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கு. ஓகே, நீ ஏதோ பதற்றத்துல இருக்கேன்னு எனக்கு புரியுது. நீ நாளைக்கே கிளம்பு, அதுதான் நல்லதுன்னு எனக்கும் தோணுது. ஆனா அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இரு. உன் ஃபோன் கால் வராட்டி நான் உனக்கு கால் பண்ணுவேன். கண்டிப்பா தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். நீண்ட நேரமாக இருவரும் தோட்டத்தில் நின்று பேசிக் கொண்டிருப்பதை தன் அறை ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த தேன்மொழிக்கு பயம் வந்துவிட்டது. அக்கா என்ன பத்தி தான் அத்தாங்கிட்ட பேசிட்டு இருக்காளா? ஆனா அத்தா என்ன கட்டிக்க முடியாதுன்னு சொல்றாரா? இல்ல உன்னதான் காதலிக்கிறேன், அவளை எப்படி கட்டிக்கிறதுன்னு கேக்குறாரா? அக்காவுக்கும் சக்தி சாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால கண்டிப்பா அக்கா அத்தானை கட்டிக்க யோசிப்பா. ஆனா அத்தான் அவர் சரின்னு சொன்னாதான் எங்க கல்யாணம் நடக்கும். நகத்தை கடித்து துப்பிக்கொண்டே பதற்றத்தோடு அவர்களையே பார்த்து கொண்டிருந்தாள் தேன்மொழி. சரி இசை, நம்ம வீட்டுக்குள்ள போயிடலாம். அப்பா அம்மா கூட நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றோம்னு தப்பா நினைச்சுக்க போறாங்க. ரெண்டு பேரும் வாசலுக்கு வந்து வந்து நம்மள பார்த்து பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாதான் தேன்மொழி கூட ரொம்ப நேரமா ஜன்னலோரம் நின்னு நம்மளையே தான் பார்த்துட்டு இருக்கா. அப்படியா என்றவனின் விழிகள் தேன்மொழியின் அறை ஜன்னலை நோக்கி ஓடியது. அவன் தன்னை பார்க்கிறான் என்று கண்டதும் சட்டென்று மறைந்து நின்று கொண்டாள் தேன்மொழி. பகுதி பதினெட்டு நிறைவடைந்தது. பகுதி பத்தொன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.